ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 பிரெட் மட்டும் உங்கள் வீட்டில் இருந்தால் சூப்பராக bread halwa செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நமக்கு அதிக அளவில் நெய்யும் நமக்கு தேவைப்படாது. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரெட்டோட இந்த கார்னர்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதெல்லாம் நமக்கு தேவைப்படாது, அதனால் அதெல்லாம் எடுத்துருங்க. இந்த ஒயிட் கலர் போர்ஷனை மட்டும் எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு குட்டி குட்டியாக பீஸ் போடணும். நான் ஒரு ப்ரெட்டை வந்து 4 பீஸாக வர மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். எதுக்குன்னா இந்த ப்ரெட்டை இப்போ நம்ம வந்து ஆயிலில் பொரிக்கணும். அப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணால் நமக்கு கொஞ்சம் ஆயில் தான் தேவைப்படும். அல்லது 2 பீஸ்னாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். இது மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் ஆயிலும் நமக்கு ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம ப்ரெட் துண்டுகளை போட்டு பொரித்து எடுக்கணும். இப்போ ஆயில் ஹீட் ஆகிட்டு மீடியமில் வச்சுட்டு இப்போ போட்டுற வேண்டியதான். நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டில் 2 பகுதியாக பிரித்து நான் போட்டு எடுத்துக்கிட்ட போகிறேன். அப்போ தான் ஆயிலில் போட்டு பொரிக்கிறதுக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக. லைட்டாக கலர் வந்ததும் நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டு எல்லாத்தையும் பொன்னிறமாக நல்லா பொரித்து எடுத்துடலாம். நம்ம ரொம்ப அதிகமாக டார்க்காக வர கலர் வர அளவுக்கு நம்ம வந்து பொரிக்கக்கூடாது. கருகிற மாதிரியும் பொரிச்சிடாதீங்க. இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த கலர் தான் நமக்கு வந்து அல்வாக்கு வரும். அதனால் பார்த்துட்டு கரெக்டாக டக்குன்னு எடுத்துருங்க, நமக்கு கருகிராமல் இருக்கணும். இந்த மாதிரி எல்லா துண்டுகளையும் தனியாக பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அல்வா செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்துருக்கிறேன். நல்லா ஸ்வீட்டாக வேணும்னா 3/4 கப் நம்ம எடுத்துக்கிடலாம். இது கூடயே 2 கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணியோட அளவு வந்து நம்ம பொரித்து வச்சுருக்கோம்ல ப்ரெட்டு, அந்த ப்ரெட்டை இதில் போட்டு நம்ம இன்னும் வேக வைப்போம். அப்போ வந்து அது தண்ணியெல்லாம் இழுத்துட்டு நல்லா சாஃப்ட் ஆகணும். அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து தண்ணி தேவைப்படும். அதனால் தண்ணியோட அளவு கம்மியாக மட்டும் இருக்காமல் பார்த்துக்கோங்க. இது கொதிச்சிக்கிட்டு இருக்க டைமில் நம்ம நெய்யில் வந்து முந்திரியும் பாதாமையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் லைட்டாக வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நம்ம ப்ரெட்டை வந்து ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கோம். அதனால் நமக்கு நெய்லாம் ரொம்ப அதிகமாக நமக்கு தேவைப்படாது. இப்போ சுகர் சிரப் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு 2 ஏலக்காவும் தட்டி போட்டிருக்கேன். இப்போது நம்ம பொரித்து வச்சுருக்கிற ப்ரெட் துண்டுகளை இதனோடய சேர்த்துக்கலாம். இப்போ ப்ரெட் வந்து நல்லா இந்த சிரப்பெல்லாம் உள்ளே இழுத்துக்கிட்டு நல்லா சாஃப்டாகும். அந்த அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த ப்ரெட்டில் சுகர் சிரப் பட அளவுக்கு லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்தில் சூப்பராக இதை மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் உள்ளே இழுத்துட்டு சாஃப்டாகும். இந்த டைமில் என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டு ஒன்றா வர்ற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும். நம்ம கிளறிக்கிட்டே இருக்க இருக்க நல்லா சாஃப்டாகி நமக்கு வந்து அல்வா பதத்துக்கு சூப்பராக வந்துடும். நம்ம ஆயிலில் பொரிச்சு எடுத்துருக்கோம்ல, அந்த ஆயிலும் வெளியில் வர ஆரம்பிக்கும்.
உங்களுக்கு இது நெய் சேர்க்கணுன்னு விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பாதாமும் அந்த நெய்யோடு கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு அல்வா ரெடி ஆகிட்டு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் நெய் அந்த எண்ணெய்லாம் வெளியில் திரண்டு வந்துச்சுன்னா சூப்பராக நமக்கு அல்வா ரெடி ஆகிட்டு. நீங்கள் 2-3 நாளுக்கு ஸ்டோர் பண்ணணுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.